அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். seelan selvy kalai illam என்னும் என்னுடைய யூடியூப் சேனலில் நான்கு பிரிவுகளாக மாற்றி மாற்றி காணொளிகள் தரவுள்ளேன். முதலாவதாக நூலில் பின்னப்படும் பின்னல் வகைகள், இரண்டாவதாக பேக்கரியில் தயாரிக்கும் உணவு வகைகள், மூன்றாவதாக இலங்கை இந்திய சமையல் முறைகள், நான்காவதாக பலகாரம் சிற்றுண்டி வகைகள். இன்றைக்கு நான் உங்களுக்கு ரோசாப்பூ பின்னுவது எப்படி என்று ஒழுங்கு முறைப்படி சொல்லித்தாரேன். இந்த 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 நூலையும் இந்த ஊசியையும் வச்சு தான் எல்லாமே பின்னலாம். நாங்கள் பின்னல் பழகிட்டால் எல்லாமே இது இந்த ஊசியையும் நூலையும் வச்சு பின்னலாம். இப்போ நான் பின்னி வச்சிருக்கிறத காட்டுறேன். இது சும்மா ஒவ்வொரு அளவில் இப்படி இந்த டீயல் கோப்பையல் வைக்கிற மாதிரி இந்த ஒவ்வொன்று ஒவ்வொன்று பின்னி வச்சிருக்கிறேன். பின்னி வச்சிருக்கிறத காட்டுறேன். இது சின்ன இது உண்டு. இந்த இதெல்லாம் பெருசாகவும் பின்னலாம். நான் ஒரு அளவில் தான் பின்னி வச்சிருக்கிறேன். நீங்கள் பெருசாக பின்னினா இப்படியான மேசைகளுக்கெல்லாம் போடுற மாதிரி மேசை விரிப்பாக இது பின்னலாம். இந்த இது இப்படி ஒரு கோப்பை அதுகள் வைக்க டீப்போவில் வச்சுட்டு வைக்கலாம். அப்படி இந்த சட்டை சொக்ஸு அதுகளும் ஒவ்வொரு செட்டாக பின்னி இருக்கிறேன் பாருங்கள். இந்த இது சொக்ஸு இதுகளுக்கு இன்னும் இந்த நூல் போட்டு குஞ்சம் அதுகள் கட்ட இல்லை. இந்த இது தொப்பி, இந்த சட்டை இதோ இது ஒரு அளவில் பின்னி இருக்குது. இது அதை விட கொஞ்சம் சின்ன அளவாக பின்னி இருக்குது இந்த சட்டை. இந்த இந்த சொக்ஸு எல்லாம் இந்த சொக்ஸ் எல்லாம் பாருங்கள், இப்படியே கால் மாதிரியே இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பின்னலை ஒழுங்காக பின்னிட்டோம்னு சொன்னால் எல்லாமே பின்னலாம். இந்த சட்டைக்கு இந்த இந்த சொக்ஸு குஞ்சம் இந்த இதெல்லாம் கட்டி வச்சிருக்கிறேன். இந்த தொப்பி இது ஒரு செட்டாக இருக்குது. இது கொஞ்சம் இது பெரிய கொஞ்சம் பெரிய சட்டையாக பின்னி இருக்குது இந்த சட்டை. இந்த இதுவும் ஒரு அளவில் பின்னினது கொஞ்சம் பெரிய சட்டை தான். மற்றது தொ இந்த தொப்பியல் ஒவ்வொரு ஒரு அளவு ஒவ்வொரு பெரிய சைஸு சின்ன சைஸாக பின்னி இருக்குது இந்த தொப்பியல். இந்த இதுகள் சொக்ஸு எல்லாம் பின்னி வச்சிருக்கு. இந்த இந்த பெரிய மேசை விரிப்பு பின்னி இருக்கிறேன். அதே மாதிரி இந்த ரோசா பூவும் இந்த கொஞ்சம் செய்து இப்படி ஒரு கூட இந்த இது செய்யலாம், நீங்களும் செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் ரோசாப்பூ பின்னுவோம். கம்பியை இந்த நூலுக்கு மேலே இப்படி வச்சு இப்படி ஒரு க சுற்றி கொண்டு வந்து இங்கே இந்த இந்த நூலை இப்படி எடுங்க. அப்போ இந்த இதில் கட்டுப்பட்டுடும். இந்த இதில் கட்டுப்பட்டுடும். இதை இது ஒரு சங்கிலின்னு சொல்கிறது. இப்படி ஒரு ஒரு பதினஞ்சு போடுங்க. இதே மாதிரி இங்கே இதே மாதிரி ஒரு பதினஞ்சு இப்படி நூலை எடுத்து இப்படி இப்படி போட்டு கொண்டு வந்தீங்கன்னா இதை சங்கிலியன்னு சொல்லலாம், செயினன்னு சொல்லலாம். இங்கே இப்படி போட்டு கொண்டு வாங்க. இப்படி ஒரு பதினஞ்சு தடவை போடுங்க. இப்படியே நூலை எடுக்கிறது, கம்பியால் இப்படி எடுக்கிறது, இப்படி இப்படி எடுத்து கொண்டு வர வேண்டியது தான்.
இப்போ ஒரு பதினஞ்சு இது இப்படி போட்டால் பிறகு இந்த பின்னலை இந்த பின்னலை பாருங்கள். இந்த கம்பியிலேருந்து கொஞ்சம் இந்த நூலை இழுங்க. பிறகு இந்த ரெண்டாவது இந்த நூலை சுற்றிட்டு இந்த சங்கிலிகளை இப்படி விட்டு இப்படி எடுங்க. இந்த கம்பியில் மூன்று நூல் இருக்குது. நாலாவது இந்த நூலை எடுத்து இப்படியே கீழுக்கு கொண்டு வாங்க. ரெண்டு நூலை கலட்டிட்டு பிறகு இந்த ரெண்டு நூலையும் கலட்டினா இந்த பின்னல் வந்துடும். இந்த கம்பியில் ஒன்று இருக்குது. இப்படி சுற்றுற போது ரெண்டு வருகுது. இந்த இந்த செயினுகளை இப்படி விட்டு இந்த நூலை இப்படி எடுங்க. இதில் மூன்று வருகுது. நாலாவது இந்த நூலை எடுத்து இந்த கீழுக்களால் ரெண்டு நூலுக்கு கீழே கொண்டு வந்து பிறகு இதை எடுத்து இப்படி கலட்டி விடணும். இந்த இதுதான் பின்னல். இந்த பின்னல் வருகுது. இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு. இந்த நூலுக்களை வி இந்த க இதுக்களை விட்டு இப்படி எடுக்கிறீங்க. இந்த இதில் மூன்று வந்துட்டுது. நாலாவது இந்த நூலை கீழுக்கு கொண்டு வாங்க. ரெண்டு நூலை இந்த கீழுக்கு கொண்டு வாங்க. பிறகு கலட்டி விடுங்க ரெண்டு நூலை. இதே இந்த பின்னல் வந்துட்டுது. இது ஒரு சுற்று இந்த செயினுக்களை விடுறீங்க. இதை எடுக்கிற போது இங்கே கம்பியில் மூன்று இருக்குது. மூண்டை நாலாவது இப்படி எடுத்து இந்த ரெண்டை கலட்டுங்க. பிறகு ரெண்டை கலட்டுங்க. ஒரு சுற்றி இந்த செயினுக்களை இப்படி போட்டு இப்படி எடுக்க மூன்று. இந்த நாலாவது இது கீழால் கொண்டு வந்து ரெண்டாக கலட்டுறீங்க. இந்த ரெண்டாக கலட்டுறீங்க. இங்கே இந்த பின்னலை பாருங்கள். இந்த பின்னல் தான் இந்த எல்லா பின்னலுமே. இந்த பின்னலை நாங்கள் பழகிட்டால் எல்லாமே நாங்கள் பின்னலாம். அதனால் இங்கே இந்த கம்பியில் ஒன்று இருக்குது. இதை சுற்றுறீங்க ரெண்டு, இதுக்குள்ளே விட்டு இந்த நூலை எடுக்கிறீங்க. இந்த மூன்று வந்துட்டுது. இப்படி எடுத்து ரெண்டை கலட்டுறீங்க. அடுத்த தடவை எடுத்து இங்கே இதை கலட்டி விடுறீங்க. அவ்வளவுதான். இதுதான் பின்னல். இப்படி ஒரு ரோசாப்பு பின்னுறதுக்கு அறுபது சங்கிலி போட்டு நாங்கள் பின்னோணும். இங்கே இந்த இப்போ பதினஞ்சு போட்டோம் தானே, இது இப்படி நீளத்துக்கு அறுபது போட்டு பின்னினோம்னு சொன்னால் இதே மாதிரி ரோசாப்பூ வரும். ஒவ்வொரு ஒரு அளவில் ரோசாப்பூ பின்னலாம். இது எழுபது சங்கிலியில் பின்னினது இந்த ரோசாப்பூ. இது பெருசு. இந்த பின்னலும் காட்டித்தாரன். இது அறுபது சங்கிலி ரோசாப்பூ. இந்த ரோசாப்பூ இன்றைக்கு பின்னுவோம். நான் வந்து இங்கே அறுபது சங்கிலி இந்த நூலில் போட்டு வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், அறுபது சங்கிலி இது போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ரோசாப்பூக்கு ரெண்டாவது பின்னலை பின்னுவோம். இப்போ இந்த இந்த பின்னல் பார்த்தீங்க தானே. இப்போ இது அறுபது தடவை போட்டு வச்சிருக்கிறேன். இதில் அறுபது தடவை. இப்போ நீங்கள் இந்த ரெண்டாவது பின்னலை பார்ப்போம். இந்த ரோசாப்பூக்கான இதழ் பின்னுறது. இப்போ இதழ் பின்னுறதுக்கு இங்கே ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு செயின் இதில் போட்டுட்டு இங் இந்த இதில் இங்கே ரெண்டு ரெண்டு இடம் விட்டு மூன்றாவது மூன்றாவது இதுக்குள்ள இந்த சங்கிலிகளை போட்டு இந்த நூலை இப்படி எடுத்து கொண்டு வந்து இதுக்குள்ளே ஒருக்கா இப்படி கொழுவிட்டு இப்படி இழுத்து விடுறது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு போடுங்க. அஞ்சு போட்டுட்டு இந்த ரெண்டு சங்கிலி ஓட்டையை விட்டுட்டு மூன்றாவது மூன்றாவது சங்கிலிகளை இப்படி போட்டு இப்படி இப்படி போட்டு இப்படி ஒருக்கா எடுத்து எடுத்து விடுறதோடைய இறுகிடும் அது. சில நேரம் போடுற போது ஒழுங்காக வராது, வடிவாக எடுத்து எடுத்து தான் போடணும். இப்படி அஞ்சு அஞ்சாக போட்டு இந்த இப்படி ரெண்டு சங்கிலி நடுவில் விட்டுட்டு இந்த எப்படி எடுத்து கொண்டு வந்து இதுக்களால் எடுத்து விட்டால் அந்த கட்டுப்பட்டுடும். அவ்வளோதான். இந்த நூலில் பிடிச்சி இழுத்து விட வேண்டியது தான். இதில் அஞ்சு போடணும், இதில் அஞ்சு போடணும். இங்கே இதில் இந்த ஒன்று ரெண்டை விட்டுட்டு இந்த மூன்றாவதுகளை இப்படி போட்டு இந்த இதை போட்டுட்டு இப்படி எடுத்து இப்படி கட்டி விடணும். இது வந்து இந்த ஒவ்வொரு இதழுக்காக கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இது இந்த இதழ் இப்படி இதழ் பின்னுறதுக்கு முதல் பின்னெல்லாம் இந்த இது இப்படி இந்த இது வந்து இப்படி இதழுக்கு இப்படி கொலுக்கி கொலுக்கியாக நாங்கள் இதை கட்டணும். இப்போ இது உங்களுக்கு விளங்கிட்டு தானே. இப்படி இந்த இதில் அஞ்சு போட்டு இப்படி இந்த ரெண்டை விட்டுட்டு மூன்றாவதுகளை மூன்றாவதுகளை இதை போட்டு கட்டி கொண்டு வரணும். நான் இதை இங்கே வரைக்கும் கட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இந்த கொலிக்கு ஃபுல்லாக போட்டுட்டேன், எல்லாமே போட்டு கட்டியாச்சு. இப்போ இந்த மூன்றாவதாக இந்த இதழுக்களை பின்னுவோம். இந்த இதழ் பின்னுறது வந்து இது வந்து எண்ணெய் கொள்ள தேவையில்லை. இந்த இது நிறையிற அளவுக்கு இப்போ நான் முதல் சொல்லி தந்த அந்த பின்னலை இதுக்குள்ளே அப்படியே நிறையிற அளவுக்கு பின்ன வேண்டியது தான்.
இப்போ முதல் நாங்கள் பின்னி தந்து அதே அதே பின்னலை இந்த இதழ் நிறையும் வரைக்கும் பின்னுவோம். இவ்வளவு பின்னினா போதும். இந்த இவ்வளவு பின்னிட்டு இந்த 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 பின்னி முடிஞ்ச இந்த க இதுக்குள்ளே போட்டு இந்த நூலை எடுத்து கொண்டு வந்து இப்படி போடுங்க. ஏதோ ஒரு இதழ் வந்துட்டுது. இந்த இதழை பாருங்கள், கொஞ்சம் பின்னுவோம். இந்த இப்படி கொஞ்சம் நிறைஞ்ச உடனே இந்த இதுக்குள்ளேயே போடணும். இதுக்குள்ளேயே இந்த கம்பியை இப்படி விட்டு இந்த நூலை இப்படி எடுத்து இதில் போட்டுட்டு இந்த நூலை கொஞ்சம் இறுக்கி விடுங்க. அப்போ இங்கே இந்த இதழல் வருது. இன்னொரு இதழ் பின்னி காட்டிட்டு நான் பின்னிட்டு வாரேன். இதுக்குள்ள விட்டு இப்படியே விட்டு இப்படி எடுத்தால் இப்போ பாருங்கள் விளங்குதானே. இங்கே இந்த இதழல் வந்துட்டது. இப்போ நான் இந்த இது ஃபுல்லாக இந்த இதழை பின்னிட்டு வாரேன். இந்த இது இப்போ பின்னி இந்த இதழ் பின்னி முடிச்சிட்டேன். இப்போ இதுக்குள்ளே போட்டு கடைசியாக இதை கட்டிட்டு இதை கட்டிட்டு இந்த இந்த பின்பகுதிக்கு இன்னொரு பின்னல் பின்னோணும் பின்னுவோம்.
இந்த கரைக்கு இப்படி ரெண்டு தடவை பின்னி விடுங்க. இந்த கரைக்கு அங்கால திருப்பி கொண்டு போகிறதுக்கு. இப்போ வந்து இந்த இதை வந்து இனி கொஞ்சம் ஒடுக்கி கொண்டு வரணும். அந்த ஒடுக்குற பின்னல் பின்னுவோம். இப்போ இந்த பின்னலை இப்படி ரெண்டுக்கு இடையில இடையில விடணும். அப்போ இந்த இந்த பின்னல் வந்து கொஞ்சம் ஒடுங்கி வாரதுக்கு இந்த ரெண்டை விட்டு இதுக்குள்ள இதே பின்னல் தான் இந்த ரெண்டை விட்டு விட்டு பின்னுவோம். இந்த கீழ்ப்பகுதியை இப்படி நாங்கள் ஒடுக்கிறதுக்கு தான். இப்போ இது விரிஞ்சு போயிருக்குது, இதை கொஞ்சம் ஒடுக்கிறதுக்கு தான் இதை நான் இதை பின்னிட்டு வாரேன். இதை இப்போ இந்த கடைசி பின்னலும் பின்னி கொண்டு வந்து இங்கே முடிவு முடிச்சிட்டேன். இப்போ நாங்கள் இதை இதை வெட்டுவோம். வெட்டிட்டு இந்த நூலை இந்த நூலை இப்படியே இதுக்குள்ளே கொழுவி இப்படி எடுத்து விடுங்க. எடுத்துட்டு இப்படி இப்படி கட்டி விடுங்க. கட்டுப்பட்டுட்டுது. இப்படி இது பின்னினா பிறகு இந்த ஒவ்வொரு இதழையும் இந்த இப்படி இப்படி இழுத்து கொண்டு வாங்க. கொஞ்சம் நீட்டாக ஒவ்வொரு இதழிலும் பிடிச்சி இப்படி இழுத்து கொண்டு வாங்க. இப்படி இழுத்தா பிறகு இந்த பக்கத்தில் இருந்து இந்த பக்கத்தில் இருந்து இப்படியே சுற்ற வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்களா, ரோசாப்பூ பின்னியாச்சு. இப்போ நாங்கள் இந்த இதை பின்னுக்கு இந்த ஒடுக்கி கொண்டு வந்த பிறகு தான் இந்த இது இப்படி வடிவாக வரும். இப்படி ஒடுக்கின பிறகு தான் இந்த இதை வச்சு இப்படி நாங்கள் ஒட்டுற போது ரோசாப்பூ நல்ல நீட்டாக வரும். அதுக்காக தான் இந்த இதை ஒடுக்குனது. இப்போ நாங்கள் ஒடுக்கி இதை ஒடுக்கி பின்னிட்டோம். இதில் இப்போ ஒரு கட்டு கட்டுவோம். இப்படி சுற்றிட்டு இப்படி ஒரு இந்த நூலை இப்படி போட்டுட்டு இந்த நூலை இதுக்களால் இப்படி எடுத்துட்டு இதில் இப்படி ஒரு கட்டு கட்டுங்க. பிறகு இந்த இது வச்சு கம்மில் தான் ஒட்டணும். இப்போ இதில் ஒரு இப்படி கட்டிட்டு இதை பிறகு இந்த இது மாதிரி பின்னிட்டு இதில் கொஞ்சம் கம் போட்டு ஒட்டி தான் செய்யணும். இந்த அடுத்த காணொளியில் நான் இந்த இது மொட்டு இதுகள் பின்னி காட்டுறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். உங்களின் விலை மதிக்க முடியாத நேரத்தை ஒதுக்கி எனது காணொளி பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.